ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கில் பகுதி இரண்டு. இயல் நான்கில் பகுதி ஒன்றாக உரைநடை பார்த்தோம். இப்போ பகுதி இரண்டு செய்யுள் ஓ என் சமகால தோழர்களே. இது வந்து கவிஞர் வைரமுத்துவோட ஒரு கவிதை. இதில் அவர் என்ன சொல்கிறாரா, அறவியலும் அறிவியலும் இணைந்து வளர்ந்ததே தமிழ் சமூகம்னு அறிவியலை பற்றியும் தமிழர்களோட பங்கு பற்றியும் அறிவியலில் சொல்கிறாரு. இதுதான் வைரமுத்து சொல்கிறாப்புல. ஓ என் சமகால தோழர்களே. நூல்வெளி. கவிஞர் வைரமுத்து தேனி மாவட்டத்தில் உள்ள மெ மே மெட்டூர் என்னும் ஊரில் பிறந்தவர். இந்திய அரசின் உயர்ந்த விருதுகளுள் ஒன்றான பத்மபூஷன் விருதினை பெற்றவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்துக்காக இரண்டாயிரம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை ஏழு முறையும் மாநில அரசின் விருதினை ஆறு முறையும் பெற்றவர். இவருடைய கவிதைகள் இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இப்பாடப்பகுதி வைரமுத்து கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. இலக்கண குறிப்பு. பண்பும் அன்பும் இனமும் மொழியும் எண்ணுமைகள். சொன்னோர் வினையாளனையும் பெயர். பகுபத உறுப்பிலக்கணம். பொரு பொருத்துங்கள். பொருத்து பிளஸ் உம் பிளஸ் கல். பொருத்து பகுதி உம் முன்னிலை பன்மை விகுதி கல் விகுதி மேல் விகுதி. இலக்கியங்களில் அறிவியல். புலவர் பாடும் புகழுடையார் வீசும்பின் உழவன் ஏவா வான ஊர்தின்னு புறநானூறு பாடலில் வானூர்தியை பற்றி பாடல் இருபத்தொன்று அடி ஏழு எட்டில் கூறியிருக்காங்க. அப்புறம் அந்தர தாய்மா என ஐயுறும் தந்திரத்தால் தம் நூல்கரை கண்டவன் வெண்ணிறலான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தியை இயற்றுமின் என்றான்னு சீவக சிந்தாமணியில் தாமகள் இலம்பகம் ஐம்பதில் கூறியிருக்காங்க. இது ரொம்ப சின்ன செய்யுள் தான். ஓ என் சமகால தோழர்களே, இல்லை கவிஞர் வ வைரமுத்துவோட குறிப்புகளையும் அந்த இலக்கண குறிப்பு பகுதிபர உறுப்பு இலக்கணங்களுக்கும் அப்புறம் அந்த இதில் உள்ளது மட்டும்தான் இருக்குது. இதுதான் இந்த ரொம்ப சின்ன செய்யுள் தான். இதை நல்லா படிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.